எப்போ வந்து ஒரு மொழியோ ஒரு அடையாளமோ நிலைச்சி இருக்கும் அப்படின்னா அது அடிப்படையில் அந்த மக்களோட வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும், அந்த வாழ்வாதாரத்தை வந்து பார்த்துக்கணும்.
ம்.
கோவில்கள் கட்டப்படுது இல்லை, கோவில்கள் உருவாகிறதே வணிகத்துக்காக தான்.
ம். ம்.
இங்கே எல்லாருமே வந்து மரத்தை கும்பிட்றான், கல்லை கும்பிட்றான், சூரியன், நெருப்பு இப்படிலாம் கும்பிட்டுட்டு இருக்கும்போது அரசுகள் வந்து என்ன பண்ணுதுன்னா வணிகம், பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு மக்களோட நம்பிக்கையை தான் அவன் முதலீடாக எடுக்கிறான். ஆனால் கோவிலில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம இருந்தால் கூத்து, நடனம், இசை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வராங்க.
ம். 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 ம்.
அப்போது வந்து அங்கங்கே வீதிகள்லாம் இருக்கிற நடன பெண்கள் இவங்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கோவிலுக்குள்ளே கொண்டு வராங்க. கடவுளுக்கான ஒரு என்ன சொல்கிறது, கடவுளுக்கான ஒரு தன்மையே அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
இவ்வளோ நல்ல அரசனுமே அடுத்து அவன் பையன்தான் அரசனாக வரான், அவனோட பையன்தான் அரசனாக வரான், அவனோட பையன்தான் அரசனாக வரான்.
ம். ம். ம்.
தவிர்த்துட்டு மக்களில் யாரோ ஒருத்தன் நல்லவனை எடுத்து போடுற மக்களாட்சி முறையெல்லாம் கிடையாது.
ம்.
அப்போ இது பவர் டிபெண்ட்டாக வருது. எனக்கு வந்து காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதும்.
ம். ம்.
இது வந்து நான் சின்ன வயசுல வந்து நான் பேருந்தில் பார்த்தேன்.
ஆ.
பேருந்தில் இருக்கும்ல,
ஒரு மொழி அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானது? ஏன்னா மொழியால இந்த அளவுக்கு ஆய்வு பண்ணியிருக்கீங்க.
அதுதான் அடையாளங்கள், அதான் அடையாளம்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு தமிழே தெரியாம இருக்கேன்.
அதுக்கு நான்
அடையாளம் அழிஞ்சிருமா? அது இதை இப்ப சொல்றாங்க.
இல்லை, அது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா ரொம்ப வந்து உணர்வு ரீதியாக அதை பார்க்கறத தாண்டி இப்போ வந்து ஒரு அப்பாவுக்கு அப்படி வச்சு பார்ப்போமே, ஒரு தமிழ் மொழி உணர்வு, நம்ம இனம், பெருமை, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சு ஓகே அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ. ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து வந்து என்னை வந்து படிக்க வைக்கிறார், என் குடும்பத்தை வந்து அவர் தான் வளர்க்குறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நாங்கள் சிட்டிக்கு வரோம், நாங்கள் ஊர்லேருந்து முன் தலைமுறை வந்து இங்கே வருது.
ம்.
அப்போது எங்கள் அப்பாவோட அடிப்படையான ஒரு கடமை வந்து என்ன, எங்களை வந்து நல்லா பார்த்துக்கணும், எங்களை நல்லா படிக்க வைக்கணும், கல்வி கொடுக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும்.
ம். நல்ல வேலைக்கு அனுப்பணும். ம்.
அடிப்படையில் அவங்களோட பசங்க வந்து நல்லா இருக்கணும், அப்புறம் எங்கள் பசங்க வந்து நல்லா இருக்கணும்.
அவ்வளவுதான். ம்.
அப்போ அவருக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் தான் வேணும்.
பொருளாதார காசுதான்.
அப்போது பொருளாதாரத்தை வந்து எப்படி ஈட்டலாம் அப்படின்னு நம்ம இது பார்த்தீங்கன்னா அங்கே ஆங்கிலம் உள்ளே வந்துடுது.
ம்.
என் தலைமுறையிலலாம், எங்கள் அப்பா தலைமுறை விரல் விட்டுருங்க, இப்போ வேகமாக வந்து தமிழ் பேசலை எல்லோரும் இது பண்ணுறாங்க அப்படின்னா உணர்வுக்காக நம்ம வந்து படிக்க வைக்கிறோம்.
ம்.
இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுகிறீங்க, என்னோடய பசங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா இதெல்லாமே உணர்வுக்காக வேண்டி தான் பண்ணுறோமே தவிர்த்துட்டு எப்போ வந்து ஒரு மொழியோ ஒரு அடையாளமோ நிலைச்சி இருக்கும் அப்படின்னா அது அடிப்படையில் அந்த மக்களோட வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும், அந்த வாழ்வாதாரத்தை வந்து பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ அடிப்படையில் வந்து அங்கே பொருளாதாரம் தான் வருது. நம்ம ஒரு மொழி பேசுகிறோம்னா அந்த பேசுனா காசு வரணும், அவ்வளோதான்.
ம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். இப்போ ஆங்கிலம் ஏன் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா, ஆங்கிலம் பேசினா தான் எங்கள் வேலை, ஆங்கிலம் பேசினா தான் காசு அப்படின்ன மாரி ஒரு அப்பாவுக்கு அவன் பையனை படிக்க வச்சு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பான்.
ம்.
நான் என்னோட பசங்களை இப்போ வந்து நாங்கள்லாம் அப்படியே அப்பர் மிடில் கிளாஸாக இல்லை, 4 தலைமுறைக்கு வந்து நாங்கள் சொத்து சேர்த்து வைக்கல.
ம்.
இப்போ நான் வேலைக்கு போகணுன்னா இன்டர்வியூவில் தமிழில் கேள்வி கேட்கல, இங்கிலீஷில் தான் கேட்குறான்னா அவன் இங்கிலீஷ் தான் கற்றுக்கணும். இப்போ அவன் மேலே எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்?
ம்.
இப்போ ஒரு இது வந்து ஒரு அரசோ ஒரு இனமோ இதை முன்னெடுக்கணும். ஒரு தனி நபர் வந்து நம்ம பசங்கள்லாம் வந்து தமிழ் பேசலையே இங்கிலீஷ் பேசுகிறாங்க அப்படின்னா அது அவங்க தப்பு இல்லை.
ஆனா அடிப்படையில நான் தாய்மொழி அப்படின்றது வீட்ல இருந்து பேச வைக்க வருவாங்க.
இல்லை இல்லை, அதுதாங்க, அதுதான் எல்லாம் பேசுகிறாங்க, அதனால தான் நம்ம இருக்கோம்.
ம். ம்.
நானுமே நான் தான் அதை சார்ந்து தான் படமே எடுத்திருக்கேன், சரிங்களா?
ஆமா, ஆமா.
ஆனால் நான் யதார்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிறேன்,
யதார்த்தம் வந்துட்டு இப்படி இருக்கு.
தாய்மொழி தான் என்னோட மொழி தான், என்னோட உணர்வு தான், அதுக்காக தான் நம்ம இவ்வளோ பேசினா கூட கடைசியில் நான் அதான் சொல்கிறேன்ல, ஆங்கிலம் இல்லை, அதுக்கு தான் காசு.
ம். யதார்த்தம் வந்து ஆங்கிலம் தான். மன்னிக்கணும். ம்.
இப்போ அப்படி இருக்கு. நம்ம வந்து இதை மாற்றணும், வாழ்வாதாரமாக இதை கொண்டு வரணும்.
ம். ம்.
உணர்வை தாண்டி வாழ்வாதாரம் வேணும்.
ம்.
அப்படி இருக்க மாரி தான் அது வந்து அப்போ தான் செழுமை அடையும்.
Thamizh வந்து.
அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு PhD மொழியாக மாறிடும். அது ஆய்வு பண்ணுறவங்களுக்கான ஒரு அது சார்ந்து படிக்கிறவங்களுக்கான மொழியாக ஒண்டியுமே அது மாறிடுமே தவிர்த்துட்டு அடிப்படையில் வந்து எல்லாத்துக்குள்ளேயுமே ஒன்று நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா அது வந்து பொருளாதாரமாக மாறணும்.
ம். ம். ம்.
இப்போ வந்து ஒன்றும் இல்லை, வேட்டி வந்து நடுவில் அழியிற மாதிரி இருக்குது.
ம்.
வேட்டி கட்டிகிட்டே இருந்தோம், எல்லாருமே பேண்ட்டு சட்டை போட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வேட்டியே இல்லை.
ம். ம். ம்.
அப்புறமா என்ன பண்ணுறாங்க, வேட்டி தினம்னு ஒன்று கொண்டு வராங்க, வேட்டியில் நிறையா ஸ்டைலை கொண்டு வராங்க, அதை ஃபேஷனாக மாற்றுறாங்க, அதை வந்து கல்ச்சுரலாக மாற்றுறாங்க.
ம். ம்.
இப்போயே வந்து இங்கே எத்தனை பேர் எப்படி புடவை கட்டுறாங்க, புடவைலாம் வந்து ட்ரெடிஷ்னல் கல்ச்சுரலாக மாறிடுச்சு.
ம்.
இது இப்படியே போக போக கல்ச்சுரல்குள்ளேயும் அது கம்மியாகிட்டே இருக்கும். எப்போ வந்து இதை ஃபேஷனாக மாறி அது வந்து திருப்பியுமே புழக்கத்தில் கொண்டு வர்றதுக்கான ஒரு வணிகம் சார்ந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்.
இது வந்து கலாச்சாரமாகவுமே பண்ணணும்.
ம்.
அது இப்படி தான் மொழியுமே. அதனால திருப்பி அது வருது.
ம்.
திருப்பி வேட்டி டேல வேட்டி கட்டணும், பொங்கலில் கட்டணும். அப்புறமா அதில் நிறையா ஸ்டைல்ஸ் இருக்குது, அது ஃபேஷனாக இருக்குது. ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு ஹீரோக்கள்லாம் அதை போடுறாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் வரமே திருப்பி மக்கள் அதை பண்ணுறாங்கன்னு ஒன்று கொண்டு வராங்கல்ல. அதை எங்கன்னா வணிகமாக மாற்றுறாங்க, வணிகர்கள் சேர்ந்து பிஸ்னஸ் மேன் மாற்றுறாங்க.
அதை பிஸ்னஸை தக்க வைக்கிறதுக்காக. அந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே பண்ணணும். அப்போ தான் அது நடைமுறை சாத்தியம், அப்போ தான் ஆகும்.
ஓ. நல்லது. நான் வரக்கூடிய எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இந்த மொழி பத்தின ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன். ஆனா இன்னைக்கு நீங்க வந்து ரொம்ப யதார்த்தமான உண்மையை வந்து சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அப்படிதான்.
நான்
ஆனா உண்மையா சொல்லணும்னா அப்படிதான் நடந்துட்டு இருக்கும் கூட. இப்ப இங்கிலீஷ் படிச்சுனாதான் ஒரு மதிப்பு இருக்கிறது, அது வேலை கிடைக்கிறது.
மதிப்பு வேற, எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
பெருமை வந்து நம்மளுக்கு நம்ம மொழி தான் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஒருத்தனுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரியல, பேச தெரியலனா கூட அவனுக்கு அவன் மொழி வந்து பெருமையாக இருக்கும், அவன் சொல்லிப்பான்.
ம். ம்.
இப்போ கூட வெளிநாட்டில் இருக்கிற ஈழத்தமிழர்கள் நிறையா பேர் வந்து பேசுறது இல்லை.
ம்.
என்கிட்ட நிறையா பேர் பேசுகிறாங்க இந்த படத்துக்கு அப்புறமா. யூகேல இருக்கிறவங்கெல்லாம் பேசுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து தமிழ்லேயே பேசவே வராது.
ம்.
எழுத படிக்கிறத விட்டுருங்க, பேச்சு தான் கடைசி கட்டம், அதுவே இல்லை. இப்போ சௌராஷ்டிரா மொழிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் எழுத்துலாம் வடிவம்லாம் போயிடுச்சு, அவங்க வந்து பேசுவாங்க.
போயிடுச்சு. ம்.
இப்போ அங்கே இருக்கிற யூகேல இருக்கிற ஈழத்தமிழர்களில் சில பேர், ஏன் நம்ம இங்கேருந்தே போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பேச்சே வரல.
ம்.
இங்கே இருக்கிறவங்களே எடுத்துக்கோங்க, நிறையா பேர் பேசும்போதே வந்து ஆங்கிலம் கலந்து கலந்தே பேசுவாங்க.
கண்டிப்பா.
ஒரு முதல்லலாம் எனக்கே தெரியும், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வார்த்தை தான் இங்கிலீஷில் போடுவாங்க.
ம்.
இதே பேசிக்கிட்டே இருக்கும்போது வார்த்தையை தான் இங்கிலீஷ் தான் யூஸ் பண்ணுறாங்க, ஆங்கிலம் வார்த்தையை தான் ஆங்கிலத்தில் பயன்படுத்துவாங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து வார்த்தையை தான் இங்கிலீஷில் போடுவாங்கன்னு இங்கிலீஷ் வண்டி வருது. இப்போ என்ன ஆகுதுன்னா we will use the English அப்படின்ற வந்துடுது, இந்த சென்டென்ஸே வந்துடுது.
ஒரு சென்டென்ஸே பேச ah. ஒரு சென்டென்ஸே யூஸ் பண்ணிடுறாங்க. ஆ.
ஆனால் அவங்களுக்குமே அவன் மொழி தமிழ் மொழின்னா ஒரு பெருமை இருக்கும், சண்டை போடுவான், யாராவது வந்து அதை தப்பாக பேசிட்டா கோபம் வரும்.
ம்.
இது வேற, இது அதை எப்படி சொல்றது, இது வேற டிபார்ட்மெண்ட்டு.
ம். ம்.
நடைமுறையில் அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவன் பழக்கம் வழக்கம், அவன் மேலே தப்பு இல்லை. இப்போ அந்த சென்டென்ஸை போட்டு அவன் பேசுகிறான்ல, அது அவன் மேலே தப்பு இல்லை.
ம்.
அவனோட எல்லா நாள் எல்லா நேரமுமே அவன் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கான். அவன் ஒரு வெள்ளைக்காரன் கூட பேசிக்கிட்டே இருக்கான்.
ம்.
பிபிஓவில் உட்காந்து அவனோட கஸ்டமர் எல்லாமே இங்கிலீஷ் பேசுகிற கஸ்டமராக இருக்கும்போது அவன் இங்கிலீஷே பேசி இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனுக்கு அதுவே வந்துடுது.
இங்கிலீஷ்.
அது அப்படியே அபாயமாக மாறுது, மொழி அழியறதுக்காக மாறுது. அதுவும் இதையும் ஒன்றும் கிடையாது. இன்னமும் உணர்வுகள்லாம் இருக்கும், அது மொத்தமாக இல்லைன்னா கூட இருக்கும்.
ம். ம்.
அது ரத்தம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவோம், ப்ரைடு, இது நம்ம தாத்தா மேலே இருக்கிற ஒரு ப்ரைடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது வேற, வாழ்வாதாரம் வேறு, வாழ்க்கை வேறு, பொருளாதாரம் வேறு.
ம்.
இதையும் அதையும் மேட்ச் பண்ண மாதிரி தான் நம்மளால் இது பண்ணிக்க முடியும்.
அதுதான். அது என்ன தமிழ் வந்துட்டு நம்மளுடைய அடிப்படையா பொருளாதார மொழியா வந்துச்சுன்னா எல்லாரும் கத்துப்பாங்க அப்படின்றது.
மாறுச்சுனாதான் கற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் சமயம் சார்ந்த மொழியாகவும் மாறணும். அதுவுமே இல்லை.
ம். ம்.
இப்போ வந்து இந்து மதத்தோட சமயம் சார்ந்த மொழியாகவும் இல்லை.
இங்கிலீஷ் கிறிஸ்துவர்களோட மொழியாகவுமே அது இல்லை.
இல்ல.
குறைஞ்சபட்சம் இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் பண்ணால் கூட பெரும்பான்மை அது ஆங்கிலம் தான், கிறிஸ்டின்ஸ் ஆங்கிலம் தான் பண்ணுறாங்க.
ம்.
ஓ சரி, இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டாலும் அரபா தான் இருக்குது.
உருது.
அப்போ இது வந்து எந்த ஒரு இதுலேயுமே இது பண்ண முடியல. அப்போ வந்து நம்ம அதை மாற்றணும். அதுக்கான வேலைகள் அரசோ எல்லாமே திருப்பி முன்னெடுக்கணும். Thamizh படித்தா ஒன்றும் இல்லைங்க, Thamizh எழுத படித்தா Thamizh பேசுனா உனக்கு காசுனா எல்லாம் மாறும்.
ம்.
அதான் சிம்பிள் டேக்ல சொன்னால் இப்படி தான் சொல்லுவேன்.
பார்க்கலாம் இதுக்கப்புறம் மாறுதா, அதை கொண்டு வராங்களா அப்படின்ட்டு. இன்னைக்கு வரைக்குமே நிறைய இலக்கியங்களும் சரி, அது இன்னைக்கு வரைக்குமே மாத்தி மாத்தி வர்றது தேவரடியார்கள் அப்படின்றவங்க அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, ஒருவேளை வந்துட்டு அவங்க வந்துட்டு இறைப்பணியில தான் இருந்தாங்களா அல்லது வேற ஏதாவது தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய திரைப்படத்துலயும் நீங்க வந்து காமிச்சிருந்தீங்க. பொதுவா உங்களுடைய பார்வையில இலக்கியங்கள்ல எப்படி நான் சொல்லியிருக்காங்க?
இல்லை, இதுவுமே அதுதாங்க எல்லாமே காலகட்டம்தான் வச்சுக்கோங்களேன்.
பீரியட் ஆஃப் மாறிக்கிட்டே வருது.
5ஆம் நூற்றாண்டுலேயே தேவரடியார்கள் பற்றின குறிப்புலாம் வந்துடுது கல்வெட்டுகள்ல.
அவங்க எப்படின்னு வராங்க, அவங்களுக்கான அந்த பேர் அப்படின்ட்டு.
இல்லை எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நான் ஒன்று சொன்னால் அது கான்ட்ரவர்சியாக தான் புரிஞ்சிக்கிற ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே. ஆ. ம்.
இதுவுமே வந்து நிறைய முரண்பாடு இருக்குங்க. நான் நிறைய ஆய்வாளர்கள்கிட்ட பேசுனேன் தேவரடியார்கள் பற்றி, தேவதாசிகள் பற்றி.
ம். ம். ம்.
இப்போ என்னன்னா இங்கே இருக்கிறவங்க திருப்பியுமே தங்களோட இனம் முன்னோர்களை வந்து பெருமையாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க தப்பான ஆட்கள் கிடையாது, அவங்க தப்பான ஆட்களும் கிடையாது. அது அப்படி இல்லை, அது காலம்தான் அதை மாற்றி, சூழல் வந்து அதை மாற்றி மாற்றி இது பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சவரை நான் 2-3 ஆய்வாளர்கள்கிட்ட பேசும்போது என்ன ஆகுதுன்னா, கோவில்கள் கட்டப்படுது இல்லை, கோவில்கள் உருவாகிறதே வணிகத்துக்காக தான்.
ம். ம்.
இங்கே எல்லாருமே வந்து மரத்தை கும்பிட்றான், கல்லை கும்பிட்றான், சூரியன் நெருப்பு இப்படிலாம் கும்பிட்டுட்டு இருக்கும் போது அரசுகள் வந்து என்ன பண்ணுதுன்னா வணிகம் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு மக்களோட நம்பிக்கையை தான் அவன் முதலீடாக எடுக்கிறான்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே ஒரு இடத்துல கொண்டு வரணும் அப்படின்ன மாதிரி தான் வந்து ஒரு இடத்துல சிலையை வச்சு அதை கோவிலாக மாற்றும் போது எல்லாரையும் இங்கே வந்து அதை ஒரு பெரிய கூட்டத்தை வந்து ஒரு இடத்துல வந்து திரட்ட முடியும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்து வர வைக்க முடியுது.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அவனை என்னென்னலாம் சொல்லி அங்கேயே வச்சிக்க முடியும்.
ம்.
அந்த கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க, சாமி இருக்குது, அவன் வந்து கும்பிட்றான். அப்போ என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு சாமி கும்பிடும் போது உனக்கான பிரச்சனைகள்லாம் தீரும், அதுக்காக தான் கொண்டு வரான்.
ம்.
அப்போ வந்து அவனை வந்து அங்கேயே என்கேஜ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ன மாதிரி தான் திருவிழாக்கள்லாம் உருவாக்குறாங்க.
ம்.
ஏதோ ஒரு விசேஷம்னு ஒரு நாள் சொன்னால் அந்த நாளில் வந்து கூடுறாங்க.
ம்.
அப்போ கூடுறாங்கன்னா அங்கே வந்து தொழில் நடக்குது.
ம்.
கோவில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெளியில் செருப்புலேருந்தே காசு ஆரம்பிக்குது, டோக்கன் காசு, அங்கேயே வணிகம் பிஸ்னஸ் வந்து உருவாகுது.
ம். ம்.
நம்பிக்கை உள்ள மக்கள் வர்றதோ நம்பிக்கைக்கு தான் வராங்க.
ம்.
ஆனால் கவர்மெண்ட்டோ வந்து அதை வந்து ஒரு இதுவாக தான் எடுக்குது.
வெளி. ம்.
அப்படின்னா இது இங்கே இல்லை, இதுவுமே உலகம் முழுக்க இருக்கிற எல்லா கல்ச்சுரலாக ஒன்று ஒன்று மாறினா கூட அடிப்படையில் இப்படி தான் அது உருவாகுது.
ம்.
மக்களோட நம்பிக்கையை வந்து ஒரு கூட்டம் வந்து பணமாக மாற்றிக்குது.
அப்போது வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள்லாம் வருது, இதெல்லாம் வருது. இன்னமும் அவனை நம்ம கோவில்லையே வச்சிருக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா கோவிலில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம இருந்தால் கூத்து, நடனம், இசை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வராங்க.
ம். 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 ம்.
அப்போது வந்து அங்கங்கே வீதிகளாக இருக்கிற நடன பெண்கள் இவங்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கோவிலுக்குள்ளே கொண்டு வராங்க. கடவுளுக்கான ஒரு என்ன சொல்கிறது, கடவுளுக்கான ஒரு தன்மையே அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட கடவுளோட இது அது என்ன ஆகுதுன்னா காலப்போக்கில் வந்து சுரண்டலாக மாறுது. இது ஆண் ஆதிக்க சமூகம் தானே, திருப்பி ஆண்களால் திருப்பி சுரண்டப்படுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மாறுது.
ம்.
இப்போ அந்த கோயில்களை நல்லா நம்பிக்கை சார்ந்த அந்த இந்து மதம் சார்ந்த அரசுகள் இருக்கிறவர்கள் கோயில்கள் நல்லா இருக்கு.
ம்.
ஒன்ஸ் இந்து மதம் சார்ந்த அரசு மாறுதுன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு அரசு வருது, இஸ்லாம் அரசு வருது அப்படின்னா கோயில்கள் வந்து மூடப்படுது.
ஓ.
அவனுக்கு அந்த கோயில் தேவையில்லைல்ல, அவனுக்கு அந்த நம்பிக்கை தேவையில்லை, அவன் அதை மூடுறான், இடிக்கிறான்.
சரி.
அப்போ அந்த கோயில்கள் சார்ந்து வணிகத்தில் இருக்கிறவங்க, தேவரடியார்கள், பூசாரிகள், இந்த மாதிரி பூ கட்டுறவங்க, இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா வேறு என்னென்னலாம் தேர் இழுக்க, ஒரு தேருன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் முழுக்க ரெடி ஆவாங்க அந்த தேரை இழுக்கிறதுக்கான ஒரு நாளைக்கு.
ம்.
இப்போ வருஷம் முழுக்க ரெடி ஆகுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா வருஷம் முழுக்க வியாபாரம், வணிகம் சார்ந்தவங்களுக்கான வணிகம் நடந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
அப்போ ஒரு கோயில் மூடப்படும் போது ஒரு பெரிய பொருளாதாரமே இழுத்து மூடப்படுது.
வீழ்ச்சி அடையுது. ம்.
அப்போ அங்கே இருக்கிறவங்க, அதை சார்ந்து இருக்கிறவங்களோட வாழ்க்கை என்ன ஆகுது?
ம்.
அப்போது குறிப்பாக வந்து தேவரடியார்களோட வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்ன மாதிரி வெளியில் வரும்போது அவங்க தப்பாக பயன்படுத்தப்படுறாங்க. இப்படி அவங்க நிலை வந்து தாழுது. அப்புறமா அவங்க மேலே இருக்கிற பார்வை மக்கள்கிட்ட மாறுது.
ம்.
அதனால அப்படிதான் அது சுழற்சி. அது ஆமாம், அந்த மாதிரி மாறுது.
காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்படியே மாறிக்கிட்டே வருது அப்படின்னு தான் சொல்லப்படுது. மன்னர்கள் அப்படின்றவங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அறம் சார்ந்த நிறைய செய்திகளை பண்ணுவாங்க, கொடை கொடுத்தவங்க, இப்படிலாம் தான் இலக்கியங்கள் அப்படிதான் எங்களுக்கு காட்டுச்சு.
இல்லை இல்லை, அதான்
இது வரைக்கும் படிச்சுதான் அப்படிதான் படிச்சிருக்கோம். ஆனா உங்களுடைய திரைப்படத்துல முதல் இதுவே அதிகாரம் தான் அப்படின்றத அடிப்படையே அதிகாரம் அப்படின்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ரெண்டு இது இருக்குங்க.
இலக்கியம்
எல்லா மன்னவனும் கெட்டவன் கிடையாது, எல்லா நல்லவனும் கிடையாது.
நமக்கு
நல்லவன் எல்லா மன்னர்கள், மன்னர் ஆட்சி இதெல்லாம் வந்து எல்லாருமே நல்லவங்க அப்படி சொல்ல முடியாது.
ம்.
நல்லவங்களை ஒண்டி இலக்கியங்கள் பேசுது அப்படின்னா ஏன் அது எப்படி எடுத்துக்கலாம்னா, இலக்கியங்கள்லாம் அடுத்தடுத்த தலைமுறை ஒரு 1000 வருஷம் கழிச்சு வரவனும் அதை படிக்க போகிறான்னா நல்ல விஷயத்த பார்த்துட்டு அதை தான் பின்பற்றணும் அப்படின்றது தானே அதோட அடிப்படை.
வரப்போகுது. ம். ம். ம்.
அப்படிதான், அதனால அப்படிதான் அதை எழுதியிருக்காங்க, அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
அதுக்காக அப்படிதான் எல்லாருமே இருந்திருக்காங்களா, இங்கே ஏற்றத்தாழ்வே இல்லையா அப்படின்னா அப்படிலாம் இல்லையே.
ம்.
நம்ம கண்ணு முன்னாடியே அவ்வளோ பிரச்சனை நடக்குது.
ம். ம்.
அப்போது வந்து பவருக்காக தானே இந்த சிஸ்டம் அப்படி நான் சைக்காலஜிக்கலாக அதை உடச்சி கிளாஸிஃபை பண்ண மாதிரி எவ்வளோ நல்ல அரசனுமே அடுத்து அவன் பையன்தான் அரசனாக வரான்.
ம். ம்.
அவனோட பையன்தான் அரசனாக வரான், அவனோட பையன்தான் அரசனாக வரான்.
ம்.
அந்த வித்துட்டு மக்களில் யாரோ ஒருத்தன் நல்லவனை எடுத்து போடுற மக்களாட்சி முறையெல்லாம் கிடையாது.
ம்.
அப்போ இது பவர் டிபெண்ட்டாக வருது. மன்னராட்சியே வந்து பவர் அத்தாரிட்டிக்கான ஒரு விஷயமா தான் வருது. அப்போ அத்தாரிட்டி இருக்கிற இடத்துல வந்து எப்படி மற்றதெல்லாம் செகண்டரி தான்.
ம்.
இந்த அத்தாரிட்டியில் வரவன் நல்லவனாக இருக்கான் அப்படி வேணால் வச்சுக்கலாமே தவிர்த்துட்டு அத்தாரிட்டி வந்து மோசமானது தான் அப்படிதான்.
ம். ம். ம்.
அதுதான் yaathisai சொல்லுவேன்.
அதனாலதான் அப்படி காமிச்சிருந்தீங்க. அதே போல பெண்களும் நான் சங்க இலக்கியங்கள்ல அவ்வளோ பெண் பார்ப்புலவர்கள் அப்படின்றவங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது நம்மளுடைய இதுல நம்ம யாத்திசை திரைப்படத்துல வந்து பெண்கள் வந்துட்டு ஒரு சும்மா பயன்படுத்தப்பட்டுக்கிட்டாங்க அப்படின்றதுதான் இருந்தது.
இல்லைங்க, அதுவுமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் விதி விலக்குங்க.
ஆ.
இலக்கியங்களை வண்டி எடுத்துக்கிட்டால் இலக்கியங்கள் வந்து லைஃப் கிடையாதுங்க.
ஆ.
அவங்கெல்லாம் விதி விலக்கான இப்போ எவ்வளவோ இலக்கியங்கள் எழுதியிருக்கலாம், நம்ம கையில் இருக்கிறது இவ்வளோதான், அதுதான் நம்மளோட லைஃபு, அதை தான் நம்ம ப்ரைடுன்னு சொல்லி.
கொஞ்சம் தான். இல்ல அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் இப்போ வரைக்குமே நம்ம படிக்கிறோம்.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
அதனால
அது எத்தனை பெண் புலவர்கள் இருந்திருக்காங்க?
இல்ல ஆண்களுக்கு இணையா இல்ல, பட் ஆனா ஓரளவு இருந்தாங்க.
இல்லை இல்லை, சும்மா நார்மலாக சொல்லுங்க, நாங்களே எடுத்துக்கோங்க,
ஒரு ஒரு ரொம்ப மிஞ்சி போனா ஒரு 20 பேர் 25 பேர் இருந்திருப்பாங்க.
20 பேர் தான். எவ்வளோ ஜனத்தொகை, பெண் ஜனத்தொகை இருந்திருக்கும்?
அது ரொம்ப அதிகமா இருந்திருக்கும்.
ஏன் 20 பேர் ஒண்டி தான் இருக்காங்க?
ம்.
அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து இதுவுமே நம்ம தமிழ் இனத்துக்கு ஒண்டி இல்லை, உலகம் முழுக்க ஆணாதிக்க சமூகம் தான்.
ம். இருந்துட்டே தான் இருக்கு.
ஆமாம், இருந்துகிட்டே தான் இருக்குது. அவனை பொறுத்தளவு பெண்ணும் ஒரு பொருளாக தான் கன்சிடர் பண்ணியிருக்கான்.
ம்.
இப்போதான் மாறுது.
ம்.
இப்போவுமே அது முழுசாக மாறிச்சான்னு எனக்கு தெரியல.
முழுசா மாறல. ம்.
ஆனால் முன் தலைமுறைக்கும் இப்பயுமே ஒரு பெரிய மாற்றம் இருக்குது.
ம்.
அடுத்தடுத்தது அது எதை நோக்கி போகுதுன்றதெல்லாம் வேற விவாதம், அதை விட்டுருங்க. அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, இல்லை, அது இதுதான் யதார்த்தம்.
ம். ம்.
பெண்ணும் ஒரு பொருளாக தான் இருந்திருக்கு. அவனோட ஆண் ஆதிக்கம்னு சொல்லும் போது அங்கேயுமே ஒரு விஷயம் ஒன்று வருது. ஆண் ஆதிக்கம்ன்றது வந்து ஆணை ஒண்டி குறிக்கிற ஒரு விஷயம் இல்லை. அது வந்து ஒரு மனநிலை. அது இப்போது ஆண் ஆதிக்கம்ன்றது வந்து அதிகாரம் செலுத்துறது, நான் சொல்கிறது தான் சரி, நியாயமொழி அப்படின்ற ஒரு டோன் இருக்குல்ல, அந்த ஈகோயிஸ்டிக்கான ஒரு மனநிலை இருக்குல்ல, நான் தான் அப்படின்றது, அதுதான் ஆணாதிக்கம் மனநிலை.
ம். ம். ம்.
அது ஆணாதிக்கம்னு சொல்றதுனா ஆணை ஒண்டி குறிக்கிறது கிடையாது, அது பெண்ணுக்குமே இருக்கலாம்.
ம்.
எந்த ஒரு இடத்துல வந்து அதிகாரம் செலுத்தப்படுதோ, எந்த ஒரு இடத்துல வந்து சமமாக ஒருத்தரை பார்க்கப்படலையோ, அந்த இடம் வந்து ஆணாதிக்கமாக மாறுது. இது பெண்களுக்குமே இருந்திருக்கலாம், அது அப்படிதான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அந்த மனநிலையில தான் இங்கே வந்து சுழற்சி, சமூக சுழற்சி நடந்துகிட்டே இருக்கு. விதிவிலக்காக இருக்கிறதெல்லாம் விட்டுருவோம்.
ம்.
விதிவிலக்கு வந்து வாழ்க்கை கிடையாது. திரும்பி வரமே அப்படி பார்க்கும்போது பெண்கள்லாம் ஒடுக்கப்பட்டிருக்காங்க, கால்நடைகளோட ஒரு படி மேலே இருந்திருப்பாங்க, அவ்வளோதான்.
அப்படிதான் அது வந்து
உயர்திணைக்கு சமமா விட கொஞ்சம் இருந்திருக்கலாம், அவ்வளவு.
கொஞ்சம் மேலே இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு குழந்தைய உருவாக்குறதுக்கான ஒரு தன்மையில் இருக்கிறதுனால அப்படி இருந்திருக்கலாம்.
ம்.
அப்படிதான்
அப்ப தொடக்கத்துல இருந்தே இப்படிதான் இருந்திருக்கும் கட்டமைப்பு.
தொடக்கமே அப்படி சொல்ல முடியாது. தாய் வழி சமூகமாக இருக்க மாதிரி வேற மாதிரி இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்
அதுக்கப்புறமா ஆம்பளைங்க கிட்ட பவர் வர மாதிரி விவசாய குடியெல்லாம் மாற மாதிரி மாறிடுது.
போது மாறி இருக்கு.
அதுக்கப்புறம் அவளை ஒரு அவ தானே உற்பத்தி பண்ணுறா, அதனால அவளை வந்து பாதுகாக்கணும்னு வைக்கும் போது அடக்குமுறைக்குள்ளே வராங்க.
ம். ம்.
அப்படிதான் வரும்.
இப்ப மாறிட்டு வர்றது அது முழுசா மாறுதா அப்படின்னு பார்க்கலாம்.
இல்லை அது வந்து எப்படின்னா அது இல்லைங்க, அது மாற்றம் வந்து நல்ல விதமாக வரணும், அது ஈக்குவாலிட்டியாக வரணும், அது அப்படிதான் இருக்கணும்.
மாறுமா அப்படின்றது சந்தேகம் தான். வரணும். ம். சரி, பார்க்கலாம்னா. பகல் வெல்லும் கூகையே காக்கை அப்படின்றது உங்க படத்துல, திரைப்படத்துல பயன்படுத்திருந்தீங்க.
அது கூட குறள் தான். அது
ஆமா, உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான திருக்குறள் என்னன்னா?
எனக்கு வந்து காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுவார்.
ம்.
இது வந்து நான் சின்ன வயசுல வந்து நான் பேருந்துல பார்த்தேன்.
ஆ.
பேருந்துல இருக்கோம்ல முன்னாடி, இது நிறையா மறந்துடும்ல, படிப்போம், அதுவே படிச்சுட்டு இருக்க மாட்டோம்ல.
ஆ. ஆ.
ஆனால் இதை ஒண்டி நான் ஒரு 13 14 வயசுல பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா கூட போகும்போது அப்போ எங்கள் அம்மா கிட்ட அதை படிச்சுட்டு அதுக்கு அர்த்தம் கேட்கும் போது எங்கள் அம்மா அதுக்கான அர்த்தம் சொன்னாங்க.
அப்பா. ம்.
வெயிட் பண்ணு, உனக்கான டைம் வரும், அப்போ நீ உலகத்தையே ஆளலாம்.
ம். வாங்கலாம்.
அது அப்படியே எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அது செம்மையாக ரொம்ப இன்ஸ்பயரிங்காக இருக்கும்.
ம். சிறப்புங்கண்ணா. உங்ககிட்ட இருந்து அடுத்து எழுத்து படைப்பா என்ன நாங்க எதிர்பார்க்கலாம்?
இல்லை நாங்கள் வந்து நான் கண்டிப்பாக எழுதணுங்க, அதை விடவே கூடாதுன்றதுல தீவிரமாக இருக்கேன்.
திரைப்பட படைப்பா? ம்.
ஏன்னா அது பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆத்மார்த்த சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது.
ம்.
படம் பண்ணுறதுன்றது வந்து அது பெரும் போராட்டம்.
ம்.
எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும், போகணும், பெரிய அது மனது உடல் சார்ந்த நிறைய அது நிறையா ப்ரெஷரு அதெல்லாம் தாண்டி ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் தாண்டி அதை நம்ம சந்தோஷமாக பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு நிறைய வேலை எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எழுதும் போது வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும்.
ம்.
அது ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம், ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரியான ஒரு இது.
ம்.
ஆனால் எழுதுறதுக்கு வந்து நேரம், நான் இப்போது நாவல் பெருசாக ஒரு சென்னை சார்ந்த நாவல் எழுதிட்டு இருக்கும்போது பாதி தான் எழுத முடிஞ்சது, மீதி ஒரு கால்வாசி தான், மீதி முக்கால்வாசி எழுதணும்.
ம்.
அதுக்குள்ளே இந்த அடுத்த படமான வேலை அதுதான் ரொம்ப பொருளாதாரம் சார்ந்தது தான்.
ம்.
எழுத்தாளர்னாலலாம் ஒன்றும் சம்பாதிக்க முடியல.
எழுத்தாளர்னால சம்பாதிக்க முடியலன்றீங்களா?
ஆமாம், அதனால் வந்து சரி முதல்ல பொருளாதாரமாக ஸ்டேபிள் ஆகணும்னா படம் வேகமாக பண்ணிடணும் அப்படின்றதுக்காக பட வேலைகள் தான் இருக்குது.
ம். அடுத்து எதிர்பார்க்கறதும் வரலாற்று திரைப்படமா இருக்குமா அல்லது
இல்லை இல்லை, வரலாறுன்னு சொல்ல முடியாது, சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரெண்டு வேலைகள் போயிட்டுருக்கு. எது முதல்ல நடக்குதோ அது நடந்துடும்.
யாத்திசை இரண்டாவது பாகம்
yaathisai 2 வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ நான் ஒரு படம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு படம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து.
பண்ணுவீங்க yaathisai இரண்டாவது பாகம்.
ஆமாம்,
சிறப்புனா. ரொம்ப யதார்த்தமான பதில்கள் வந்துட்டு எல்லா கேள்விகளுக்கும் கொடுத்தீங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றிண்ணா.
நன்றி நன்றி.